உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது இன்னைக்கு நாம் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு புது இடத்துக்கு போகும்போது ஒரு பெரியவங்களை வரவேற்கும் போதும் இல்லை ஒரு தெரியாதவங்களை நம்ம வரவேற்கும் போதும் ரெண்டு கையை கூப்பி வணக்கம் அப்படின்னு சொல்லி வரவேற்கிறோம். எதுக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? என்னைக்காவது இதை நீங்கள் சிந்திச்சுங்க, ஏன் நம்ம கையை கூப்பி வணக்கம் சொல்கிறோம்? ஏன் வாங்க வணக்கம்னு மரியாதையாக வாயிலே மட்டுமே சொன்னால் போதாதா? நீங்கள் என்னைக்காவது இந்த கை கூப்பி வணக்கம்னு சொல்கிற பழக்கம் எப்படி வந்ததுன்னு ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வணக்கம் சொல்கிறத பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? நம்ம ஒருத்தரை வணக்கம்னு ரெண்டு கையை கூப்பி சொல்லி வரவேற்கும் போது அது வந்து ஒரு ரொம்ப மரியாதை தரக்கூடிய விஷயமாகவும் சமூகத்தில் உங்களை ஒரு மேலோங்கி நிற்கிறதுக்கு வழிவகை செய்யுது. ஒரு தெரியாத ஒரு மனிதர்களாக இருந்தாலும் கூட வாங்க வணக்கம் எப்படி இருக்கீங்க, ஒரு தெரிஞ்சவங்க கிட்ட நம்ம அப்படி பேசுவோம், வாங்க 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 வணக்கம் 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 அப்படி சொல்கிறோம். ரெண்டு கையை கூப்பி வணக்கம் சொல்கிறோம். இது எதனால் ரெண்டு கையை கூப்பி வணக்கம் வாங்க அப்படின்னு சொல்கிறத நம்ம முன்னோர்கள் வந்து தோற்றுவிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு பெரிய சயின்ஸ் இருக்குதுங்க. இது உங்களால் நம்ப முடியுமா என்னன்னு தெரியலை, பட் ஆனால் அதுதான் உண்மை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு புது மனிதர்களை பார்க்குறோம், இல்லை ஒரு புது இடத்துக்கு போகிறோம், இல்லை புது இடத்துல ஒருத்தரை நம்ம வரவேற்கிறோம், இல்லை நம்ம ஒரு அலுவலகத்தில் ஒரு பெரிய அதிகாரிகளையோ ஒரு பெரிய மனிதர்களையோ பார்க்குறோம் அப்படின்னா, ரெண்டு கையை கூப்புறதன் மூலியமாக நம்ம உடல்ல இருக்கிற பத்து விரலும் வந்து ஒன்னா சேர்ந்து அப்படி நிற்கும். இப்படி நிற்கும் இல்லைங்களா? பத்து விரலும் ஒன்னா சேருது. இந்த பத்து விரலும் ஒன்னா சேரும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம காது, கண்ணு, மூளை, இதை அனைத்தினுடைய உணர்வு புள்ளிகள், உங்களுக்கு புரியுதுங்களா? உணர்வு புள்ளிகளை வந்து டச் பண்ணுறது மூலிமா நம்ம உடம்பு வந்து ஒரு வைப்ரேஷன் கிரியேட் ஆகும். இது அந்த புது மனிதர்கள் இருக்காங்க இல்லையா, இந்த புது மனிதர்களை பார்த்து நம்ம ரொம்ப நாள் அவங்கள மனசில் ஆழமாக பதிய வைக்கிறதுக்கு இந்த மூளை வந்து ரொம்ப உறுதுணையாக இருக்குது. அதனால தான் நம்ம வந்து முன்னோர்கள் வந்து இந்த கை கூப்பி வணக்கம் சொல்கிறத வந்து நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த உணர்வு புள்ளிகளை வந்து தொட்டு நாம் வந்து ஒரு மனிதரை பார்த்து கண்ணு, காது, மூளை, இந்த உணர்வு புள்ளிகள் வந்து இந்த ரெண்டு கையிலையுமே வந்து நிறைய இருக்குது. நம்ம சாமி கும்பிடும்போது கூட வந்து அந்த தரிசனம் பார்த்த உடனே ரெண்டு கையை கூப்பிடுவோம். எதுக்குன்னா அந்த தரிசனத்தை வந்து ஆழ் மனதில் வந்து பதிய வச்சுக்கிறதுக்கு தான், ஆழமாக பதிய வைக்கிறதுக்கு தான் வந்து ரெண்டு கையை கூப்பி கும்பிட்றோம். ஏன் நம்ம அந்த கோயிலில் இப்படி ரெண்டு கையை கூப்பி வணக்கம் சொல்கிறோம் அப்படின்னா, ஆழ் மனசில் எப்பயுமே அந்த கடவுளோட தரிசனம் அந்த முகம் கண்ணுலேயே நிற்கும்போது எந்த ஒரு தப்பு எண்ணமும் தோணாது. ஒரு ஒருத்தரை நம்ம காயப்படுத்துறதுக்கு தோணாது, ஒருவரை புண்படுத்த மாட்டோம். எப்பயுமே அந்த கடவுள் நிலையிலேயே நம்ம தக்க வச்சுக்கிறதுக்கு இந்த வணக்கம், கும்பிடுறது இதெல்லாமே வந்து ரொம்ப உறுதுணையாக இருக்கும். முன்னோர்கள் வந்து இதைத்தான் வந்து வாழ்க்கை நடைமுறையில் கொண்டு வந்திருக்காங்க. நம்ம முன்னோர்கள் யாருமே வந்து முட்டாள்கள் கிடையாது. ஸோ ட்ரெடிஷ்னை எப்பவுமே நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும்னு நான் நேயர்கள்ட்ட விரும்பி கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு முழுதாக வந்து சேர்ந்துருக்கும்னு நம்புகிறேன். இதே போல் மற்றும் ஒரு செய்திகளுடன் அடுத்த வீடியோவில் நான் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.